போயிட்டாங்க அம்மா எங்க போயிட்டாங்க நாம போயிட்டா அம்மா அம்மா அரை இது போயிட்டாருங்க ஐயோ அம்மா எந்த தண்ணி எப்படி வந்துச்சு என்னடா அது மாயா பிரஜா வேறையாலே தெரியுது

இப்ப தான் இந்த உங்களுக்கு மாத்தி வந்திருக்காங்க ஏன் ஒரு முன்னாலே சொல்லிட்டு இருக்கா இப்ப

நமக்கும் கொஞ்சம் சுதந்திர இயக்கத்தின் முதல் தொழில்தான் கப்பலோட்டும் தொழில் இதன் வெற்றி நமது விடுதலை இயக்கத்தின் வெற்றி இந்நாட்டு மக்களின் வெற்றி வெற்றி வழிவாசி வாழை கேட்கிறது அன்னை பராசக்தியும் தீர்வரும் நமக்கு நிச்சயம் கொண்டு கொள்ளை வாழ் வாழமையார் அழகாள் இவள் யார் தெரியும் தூத்துக்குள் பேசப்பட்ட சிதம்பரம் அழைவாள் தான் அந்த மகான தங்களை பற்றி அறிக்கை சொல்லிட்டே இருப்பார் நீங்கள் அமோகமா அமக்கமா தீர்க்க பிள்ளைவாள் இவர் தான் நான் குடியிருக்கும் இந்த பெரிய அரண்மனைக்கு சொந்தக்காரன் குச்சேலராயர் என்று பெயர் வைத்திருக்கிறேன் உடம்பிலே பனிரெண்டு கோடி நாமங்கள் கூட ஒன்றை சேர்த்து பதிமூன்று குழந்தைகள் என்ன வேதம் ஏற்பாடு எல்லாம் செய்து விட்டா என்ன ஏற்பாடு செய்துட்டேன் டிக்கெட்டும் வாங்கியாச்சு ஒரு தம்பி வந்திருக்கு என்ன கூட்டு குடி குழந்தை உறவுனவனுக்கு உடம்பு ரொம்பவும் ஜோடி இல்லையா நான் புறப்பட்டு வரும்போதே ஒரு மாதிரியாக தான் இருக்கான் அப்படியானால் உடனே ஊருக்கு புறப்படுகிறோம் இல்லை நாளைய மறுநாள் நான் பம்பாயில் இருக்க வேண்டும் நான் மாதிரி நான் என்னை தலையா போய்விடும் இல்லை மாமா இது வியாபாரம் குழந்தையை தாய் உலக நாயகி காப்பாற்றுவாள் வருகிறேன் வாழ

வெரி சாரி உங்களுக்கு கப்பல் டெலிவரி கொடுக்க கொஞ்சம் காலமாக வேண்டும் நீங்க நீங்க கண்டிப்பாக கம்பெனி வேண்டும் இது கண்டிருக்கிறபடி இன்னும் ஒரு வாரத்துக்கு கப்பலை டெலிவரி கொடுத்தாக வேண்டும் இல்ல இப்போது ஒர்க்க வேண்டும் இது எங்கள் நாணயத்தையே சோதிப்பதாக நமக்கு பணம் தாழி வேண்டும் கப்பல்ிய தமிழன் நண்பர்களே இதுவும் வியாபார கப்பல் அல்ல நமது நாட்டின் மானத்தை காக்கும் சுஞ்சார திருக்கோயில் பரந்த கடலிலே ஒரு திவரையை மட்டும் பார்த்து குழந்தை சந்தோஷப்படுவதைப் போல நான் இந்த ஒரு கப்பலை மட்டும் பார்த்து ஆரம்பப்பட்டுவிடக் கூடாது இன்னொரு கப்பலும் வர்த்தி ஏற்பாடு செய்து செய்திருக்கிறோம் இது வெள்ளையர் மந்திரம் தூக்க முடியாது தன்மாரத்தோரிடம் வாழ்ந்து வளரும் நமது வன்மையில் இருந்து விடுபடும் சுதேசி கப்பல் சுத்த ஓட்ட வரத்தல் புதுசா ஓட்டி கப்பல் கடல்ல கவிஞர்

என்ன செய்வார்கள் ஏ கூலிகள் பாபம் வெள்ளைக்கார வியாபாரிகள் மிகவும் பந்தக்காரர்கள் நம் கையைக் கொண்டே நம் கல்லை குத்த சொல்கிறார்கள் ஏய் இத பாருங்க சுதேசிக்க போகும் பயணிகளை தடுத்தால் தட்டப்படி இந்த தண்டிக்கப்படுகிறது ஜாக்கிரதை போங்க வணிக பிரமக்கரை அந்நியலின் சூட்டிக்கு பலியாகி விடாதீர்கள் வெள்ளையன் உங்களை இலவசமாக அறியத்தை செல்கிறேன் என்று சொல்லுகிறா இது தொடர்ந்து நடக்கும் காரியமா அல்லது நடக்கத்தான் முடியுமா எந்தமில்லாத இறக்கம் இங்கு மட்டும் ஏற்படுவதற்கு காரணம் அவனுடைய கனவு எப்படியாவது சுதேசி கப்பலை ஒழித்து விட வேண்டும் என்பது பிறகு அவனுடைய இஷ்டப்படி முன்போல் கட்டணத்தை உயர்த்தலாம் அல்லவா அவன் விரும்பியபடி எல்லாம் உங்களை ஆட்சி வைக்கலாம் அல்லவா தான் இந்த சூழ்ச்சி சுதேசி கப்பலுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு காசும் நம் நாட்டின் விடுதலைக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு உயிராக மதிக்கிறேன் நீங்கள் உங்கள் உடமையை தர வேண்டாம் உயிரை தர வேண்டாம் நாட்டின் மானத்தை காப்பாற்றுங்கள் மனிதனுக்கு மானம் தான் பெரிது அருமைகள் என்றால் பைந்தரின் கப்பலுக்கு போங்கள் வீரர்கள் என்றால் இந்தியனின் கப்பலுக்கு வாருங்கள் இது உங்கள் இஷ்டம் பண்ணி மலையின்ுவோம் அ மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் மலை மீதுவோம் அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பள்ளி தலம் கோயில் செய்வோம் பள்ளி தலம் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று போட்டுவோம் எங்கள் பாரத எங்கள் பண்ணி மலை மிகளாகுவோம் அடிவேளை கடல் முழுகும் கப்பல் விடுவோம் விட்டு புலி காதோ தேட வேணிகள் பல நாட்டினர் வந்து ிகள் ஒரு புக்தே நத்தினமா கேணிகள் ஒரு பொழுதே நம்ம மேற்கே குளிப்பதை கடலே செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம் ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம் போய் உதம் செய்வோம் தலை சிதம்பரம் பிள்ளைக்கு இப்ப ஏகப்பட்ட படம் இருக்கு அதனால இந்த சந்தர்ப்பம் வாத்து நானே அவரை நல்லபடியாக கவனிச்சுட்டா அப்புறம் அவருடைய சுதேசி ஆர்வம் அனந்த காட்டின அப்படியே கரண்டிதான்

நீ நடந்த கண்ணுக்குள்ளம்மா கண்ணம்மா எனக்கு எனக்கு சாப்பாடு கண்ணம்மா உன்னை இங்க தனிமையில சந்திச்சுடே அங்க எனக்கு இந்த ஜிம்ப இன்னும் ஆறு மாதத்துக்கு இறைய இருக்க மாட்டேன் கண்ணம்மா நம்ம கல்யாணத்துக்காக ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன்